அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் ஒரு மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை ஐந்து இருபத்தி ஏழு மணி அளவிலும் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். viruchigarasi viruchigarasi குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியடைகிறார். அதாவது சமசப்தம பார்வையாக ராசியை பார்க்குறார். மூன்றாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இத்தனை நாள் வேலையில் இருந்த பல பிரச்சனைகள் நீங்கி அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய காலம். மேலும் ஒரு சிலருக்கெலாம் வேலை மாற்றம், இடமாற்றம் கிடை கொடுக்கும். அதே போல் மூத்த சகோதரம், இளைய சகோதரம் வழியில் ஆதரவு கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே வெற்றி கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் வெகு விரைவில் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களுக்கெல்லாம் சிறுதூர பிரயாணம் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த பிரயாணம் உண்டாகும். நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்து, அதாவது அர்த்தாஷ்டம சனி இருந்து இத்தனை நாள் பல பிரச்சனைகளை கொடுத்தாலும் இந்த குரு பார்வையால் அந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். சனி பகவானோட பத்தாம் பார்வையும் குரு பகவானோட சமதாத்ம பார்வையும் சேர்ந்து ராசிக்கு விழுறது ரொம்ப சிறப்பு. குரு சனி சேர்ந்து பார்த்த பாவங்கள் சிறப்படையும். அந்த பாவகம் சார்ந்த காரகங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ ராசியை பார்க்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே வெற்றி கிடைக்கும். அதை திருமணம் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் உண்டு. வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி எடுத்திங்கன்னா வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். விருச்சிக ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு, மேலும் உக்ரமான அம்மன் தெய்வம், அதாவது அங்காள பரமேஸ்வரி, இதுபோல் எல்லை தெய்வங்களை வழிபட்டு வரும்போது முன்னேற்றம் உண்டாகும். இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே வந்து கோச்சார ரீதியான பொது பலனை அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.